சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் நிறைய டைப் ஆஃப் பெனிஃபிட்ஸ் இருக்க மாதிரியான சேவிங்ஸ் அக்கௌண்ட்லாம் நம்ம பார்த்துருப்போம். அதில் எஸ்பிஐல இருக்கிற ஒரு முக்கியமான சேவிங்ஸ் அக்கௌண்ட் பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் என்னன்னா, நீங்கள் ஒரு அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருப்பீங்க. அதில் ஒரு குறிப்பிட்ட த்ரெஷோல்டு அமௌண்ட்டை ரீச் பண்ணும்போது அதுக்கப்புறம் வர்ற மிச்ச அமௌண்ட் எல்லாமே உங்களுக்கு ஃபிக்ஸட் டெபாசிட்டாக வந்து சேவ் ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்கு உங்களுக்கு ஃபிக்ஸட் டெபாசிட்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஸ்கீமுக்கு பேர் என்ன, இந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் யாரெல்லாம் ஓப்பன் பண்ண முடியும், எவ்வளோ அமௌண்ட் வந்து உங்களுக்கு சீலிங்காக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக பார்க்கலாம். எஸ்பிஐல இருக்கக்கூடிய இந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட்டோட பேர் SBI savings plus account. இந்த ப்ளஸ் அக்கௌண்ட்டில் என்னெல்லாம் உங்களுக்கு பெனிஃபிட்னா, ஒரு த்ரெஷோல்டு அமௌண்ட்டுக்கு மேலே நீங்கள் அந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் இருக்கிற பணம் எல்லாமே ஃபிக்ஸ்ட் டெபாசிட்டாக கன்வெர்ட் ஆயிரும். இது நம்ம எஸ்பிஐல ஆல்ரெடி மல்டி ஆப்ஷன் டெபாசிட்னு ஒரு ஸ்கீம் பார்த்துருப்போம். அந்த ஸ்கீமோட லிங்க் ஆனது தான் இந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட்டும். ஸோ இந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மணி லிமிட் எப்படி செட் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கும்போது அதிகபட்சமாக 35,000 வந்து இதில் செட் பண்ணியிருக்காங்க. இந்த 35,000 என்ன கணக்குனா, குறைஞ்சது 10,000 வந்து உங்களோட சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல இருக்கணும். அந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு மேலே எவ்வளோ அமௌண்ட் நீங்கள் சேர்த்தாலும் அது வந்து உங்களோட ஃபிக்ஸட் டெபாசிட்டாக வந்து கன்வெர்ட் ஆயிரும். ஸோ ஒரு 35,000 நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்ல இருக்குன்னா அதில் 10,000 சேவிங்ஸ் அக்கௌண்ட்டாகவும் மிச்சம் இருக்கிற 25,000 ஃபிக்ஸட் டெபாசிட்டாகவும் ஆயிரும். ஆனால் இந்த ஃபிக்ஸட் டெபாசிட்ல உங்களுக்கு என்ன பெனிஃபிட்னு பார்க்கும்போது நீங்கள் எப்போ வேணாலும் இந்த அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். நார்மலான ஃபிக்ஸட் டெபாசிட்க்கு இருக்கிற மாதிரியான லாக்இன் பீரியட் எதுவுமே கிடையாது. ஸோ நீங்கள் உங்களுக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் ஈஸியாக இந்த அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். இந்த எஸ்பிஐயோட சேவிங்ஸ் ப்ளஸ் அக்கௌண்ட்டில் நீங்கள் யாரெல்லாம் வந்து இதில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும் அப்படின்னா இந்தியாவை சேர்ந்த யார் வேணாலும் இதில் ஓப்பன் பண்ணலாம். 18 வயசுக்கு மேலே இருந்தால் போதும். அதே மாதிரி இதை சிங்கிள் அக்கௌண்ட்டாகவும் ஒருத்தர் மெயின்டைன் பண்ணலாம், இல்லைனா வந்து ஒரு ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாகவும் வந்து இந்த அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்ணலாம். அமௌண்ட்டுன்னு பார்க்கும்போது நம்ம முன்னாடியே சொன்னது தான், மினிமம் பேலன்ஸாக சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் 10,000 கண்டிப்பாக இருக்கணும். அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் வேணாலும் இதில் சேர்க்கலாம், மேக்ஸிமம் நோ லிமிட். ஸோ நீங்கள் எவ்வளோ 10,000க்கு மேலே எவ்வளோ சேர்ந்தாலும் அது எஃப்டியாக கன்வெர்ட் ஆகிடும். டென்யூர் அப்படின்னு பார்க்கும்போது இந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு ஒரு வருஷத்துலேருந்து 5 வருஷம் வரைக்கும் வந்து டென்யூர் கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த ஃபிக்ஸட் டெபாசிட் வந்து மெச்சூர்ட் ஆயிரும். அவ்வளோதான், அந்த 5 வருஷம் அந்த டைம் ஃப்ரேம் வரைக்கும் தான் நீங்கள் வந்து இதை ஃபிக்ஸட் டெபாசிட்டாக வந்து மெயின்டைன் பண்ண முடியும். இந்த ஸ்கீமோடைய வேற என்னெல்லாம் உங்களுக்கு ஆடட் பெனிஃபிட் இருக்குது அப்படின்னா, இது ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஸ்கீம் மாதிரி தான். ஸோ இந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு இதில் பாஸ்புக் கொடுப்பாங்க, ஏடிஎம் கார்டு கொடுப்பாங்க, அதுக்கப்புறமா செக் லீஃப். இந்த செக் லீஃப் வந்து 10 செக் லீஃப் வருஷத்துக்கு உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுப்பாங்க. அதை தாண்டி உங்களுக்கு தேவைப்படும் போது நீங்கள் அதை பே பண்ணி அதுக்கு ஒரு ஃபீஸ் அமௌண்ட் போடுவாங்க, அதை பே பண்ணி வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் மொபைல் பேங்கிங்காக இருக்கட்டும், இல்லை மற்ற ஒரு நார்மலான சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு என்னெல்லாம் ஃபெசிலிட்டி இருக்கோ அது எல்லாமே இந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கும் இருக்கும். இன்னொரு முக்கியமான பெனிஃபிட் என்னன்னு பார்க்கும்போது இந்த எம்ஓடி இருக்கு இல்லையா, அதாவது ஒரு fixed deposit multiple option deposit scheme அப்படின்னு பார்த்தோம். ஸோ அதில் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் சேர்ந்துருக்கோ அந்த அமௌண்ட்லேருந்து நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை லோனாக எடுத்துக்க முடியும். அதுக்கும் இதில் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்படி நீங்கள் லோன் எடுக்கிற அமௌண்ட்டுக்கு வந்து இஎம்ஐ பே பண்ணி அந்த லோனை திருப்பி பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் லோனும் உங்களுக்கு தேவைப்படும் போது எடுத்துக்கலாம். ஆனால் இந்த ஸ்கீமில் நீங்கள் நினைக்கும் போது காசை வித்ட்ரா பண்ணி எடுக்கிற ஆப்ஷனே இருக்கிறதுனால நீங்கள் பெருசாக லோனுக்கு போகணுங்கிற அவசியமும் இல்லை. பட் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் லோனும் எடுத்துக்கலாம். அப்புறம் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இதில் அந்த மினிமம் பேலன்ஸாக 10,000 அப்படிங்கிறத தான் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். அதை தாண்டி இருக்கிற அமௌண்ட்டை வந்து நீங்கள் எப்போ வேணாலும் வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். அப்படி வித்ட்ரா பண்ணுறதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே இல்லை. ஒரு மாசத்துல எத்தனை தடவை வேணாலும் எவ்வளோ அமௌண்ட் வேணாலும் நீங்கள் வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் மேக்ஸிமம் பேலன்ஸும் உங்களுக்கு லிமிட்டே இல்லை. எவ்வளோ வேணாலும் இந்த அக்கௌண்ட்ல நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம். ஒரு பேங்க் அக்கௌண்ட்லேருந்து இன்னொரு பேங்க் அக்கௌண்ட், ஒரு எஸ்பிஐ பிரான்ச்லேருந்து இன்னொரு எஸ்பிஐ பிரான்ச்சுக்கு நீங்கள் தாராளமாக இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபரும் நீங்கள் இதில் ஈஸியாக நெட் பேங்கிங் மூலமாக பண்ணிக்கலாம். ஒரு அக்கௌண்ட்லேருந்து இன்னொரு அக்கௌண்ட்க்கு பணம் அனுப்புறதும் ஈஸியாக பண்ணிக்கலாம். நம்ம இதுலேருந்து பார்க்கும்போது இது மற்ற சேவிங்ஸ் அக்கௌண்ட் மாதிரி தான், அதில் இருக்கிற பெனிஃபிட்ஸ் தான் இதுக்கும் இருக்க போகுது. ஆனால் இதில் ரொம்ப பெரிய ஆடட் அட்வான்டேஜ் என்னன்னா 10,000க்கு மேலே இருக்கிற அமௌண்ட் எல்லாமே அதுக்கு ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் கிடைக்க போகுது. இந்த 10,000க்கு சேவிங்ஸ் அக்கௌண்ட்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் கிடைக்கும். ஸோ ரெண்டையும் சேர்க்கும் போது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்லேயே ஒரு டீசென்டான அமௌண்ட் வரும். ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் எவ்வளோ டென்யூருக்கு இதில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் எவ்வளோ தொகை வந்து அந்த ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு கீழே வருது அப்படிங்கிறதையும் டிபெண்ட் பண்ணி இன்ட்ரெஸ்ட் ரேட் மாறும். இந்த எஸ்பிஐ பொறுத்த வரைக்கும் குறைஞ்சபட்சம் 4%லேருந்து அதிகபட்சம் ஒரு 6.7% வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. இது அப்ராக்சிமேட்டான வேல்யூ தான். எக்ஸாக்டான அமௌண்ட் வந்து நீங்கள் எவ்வளோ டென்யூருக்கு போடுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து டிஃபர் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ஆர்பிஐயோட கைட்லைன்ஸ் படி எஸ்பிஐ அடிக்கடி அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டையும் சேஞ்ச் பண்ணுவாங்க. ஸோ இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் படி பார்த்தீங்கன்னா ஒரு 4லேருந்து 6.5, 6.7 இந்த ரேஞ்சில் வந்து உங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் ரேட் போடுவாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு டீசெண்டான அமௌண்ட்டும் இன்ட்ரெஸ்ட் மூலமாகவே கிடைக்கும். ஸோ நீங்கள் ஒரு நல்ல சேவிங் ஸ்கீம் பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனால் உங்களுக்கு இந்த லாக்இன் பீரியட் மாதிரியான கமிட்மெண்ட்ஸ் எதுவுமே கொடுக்க முடியாது. திடீர் திடீர்னு உங்களுக்கு பணத்துக்கான தேவை ஏற்படும். உங்களோட பண தேவை வந்து எப்போ ஏற்படும்னே தெரியாது. ஸோ என்னோட அமௌண்ட்டை ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்ல போட்டு அந்த லாக்இன் பீரியட்காக என்னால் வெயிட் பண்ண முடியாது. ப்ரீமெச்சூர் க்ளோசருக்கும் பெனால்ட்டி இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு கமிட்மெண்ட்ஸ்குள்ளெல்லாம் என்னால் போக முடியாது. ஆனால் எனக்கு ஒரு வட்டி கிடைச்சா நல்லா இருக்குமேன்னு யோசிச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த ஸ்கீமை சூஸ் பண்ணலாம். ஏன்னா இதில் வந்து நீங்கள் எப்போ நினைச்சாலும் உங்களோட அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணுற மாதிரியான ஒரு ஆப்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரியான ஒரு நல்ல மல்டிபிள் பெனிஃபிட்ஸ் தர மாதிரியான ஒரு சேவிங் ஸ்கீமை தான் தேடிட்டு இருக்கீங்க, பேங்க்ல தான் போட போறீங்க அப்படின்னா இந்த எஸ்பிஐயோட ஸ்கீமை கன்சிடர் பண்ணுங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.